ஹாய் ஹலோ, என்னோடய வீடியோவை கிளிக் பண்ணி உள்ளே வந்த எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கங்கள். நான் பைசுல் ரஹ்மான். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது பைசுல் கேமிங் யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம எந்த பஸ் ட்ரைவ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதாங்க வைகை எக்ஸ்பிரஸ். குமுளிலேருந்து திருச்சி போகிற வண்டிங்க இது. இப்போ நம்ம திருச்சியிலேருந்து குமுளி போய்கிட்டு இருக்கிறோம். குமுளி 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 குமுளி, திண்டுக்கல் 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 தேனி குமுளி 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 திண்டுக்கல் தேனி குமுளி. அடுத்து திண்டுக்கல் தாங்க நிற்கும். திண்டுக்கல் தேனி குமுளி, திண்டுக்கல் தேனி குமுளி மட்டும் ஏறுங்க. திண்டுக்கல் தேனி குமுளி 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 குமுளி, திண்டுக்கல் தேனி குமுளி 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 குமுளி, தேனி கம்பம் குமுளி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா குமுளி டிப்போ வண்டி. திண்டுக்கல் கம்பம் வழியாக நம்ம குமுளி போக போகிறோம். தேனி கம்பம் வழியாக. இதாங்க நம்ம வண்டி. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம டிரைவிங்கை ஆரம்பிக்கலாம். நம்ம வீடியோ பார்க்குற எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் ஒரு சின்ன வேண்டுகோள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் போட்டுக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம வண்டி வந்து திருச்சியிலேருந்து கிளம்பி குமுளி நோக்கி போய்கிட்டு இருக்குது. நம்ம இப்போ திருச்சி சிட்டிலேருந்து வெளியே வந்து நம்ம பைபாஸ் வந்துட்டோம். நம்ம வண்டி அடுத்து திண்டுக்கல் தான் நிற்கும். திருச்சி டு திண்டுக்கல் நம்ம வண்டி வந்து 1 to 1. அதுக்கப்புறம் டவுன் பஸ் மாதிரி தான். பெரியகுளம், வத்தலகுண்டு, தேனி, கம்பம் அப்படி எல்லா ஊரும் நின்று தான் போகும். பட்டு திருச்சி திண்டுக்கல் மட்டும் 1 to 1. நம்ம வண்டி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். டோர் லாக் பண்ண மறந்துட்டேன் போல், டோர் லாக் பண்ணிடுவோம். பைபாஸில் நல்லா விரட்டி போவோம். யாரெல்லாம் வந்து நம்ம இந்த பஸ்ஸை வந்து நேரில் பார்த்துருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். யாரெல்லாம் திருச்சி, குமுளி, தேனி, கம்பம் இந்த மாதிரி ஊரில் இருக்கீங்கன்ற கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம வீடியோவை ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
நான் பேசுகிறது உங்களுக்கு தெளிவாக கேட்கும்னு நம்புகிறேன். கேட்கலன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு லைனில் போகிறாங்க பாருங்க. நம்ம லெஃப்ட் லைன்லேயே போவோம், அதான் நம்மளுக்கு சேஃப்டி. கட்டடிக்க முடியுமான்னு பார்ப்போம். கட்டடிக்க முடியாது போல். நல்ல வேலை இடிக்காமல் வந்துட்டோம். டேய், ஒன்று பஸ்ஸுக்கு பின்னாடி போ, இல்லை பஸ்ஸுக்கு முன்னாடி ஏறி போ. இண்டிகேட்டரையும் போடுற, முன்னாடி போகவும் மாட்டேங்கிற. இப்படி தான் உண்மையிலேயே ரோட்லேயும் கொள்ள பேர் வண்டி ஓட்டுறாங்க கைஸ். அவங்களும் போக மாட்றாங்க, நம்மளுக்கும் வழி விட மாட்றாங்க. சரி, ரியலாக தான் இப்படி இருக்கானுங்கன்னு பார்த்தா கேம்லேயும் அப்படி தான் இருக்குது. இன்னும் ஒருத்தன் நடு ரோட்டில் நிற்கிறான் பாருங்க. டேய் போடா டேய், அவன் போகிற மாதிரி தெரில கைஸ். நம்ம ஏறிப்போம். என்ன 3 லேன்லேயும் ஒவ்வொருத்தன் போகிறானே. சரி, இந்த சைடு போய் பார்ப்போம், லெஃப்டில் ஏறி பார்ப்போம். ஒருத்தனுக்கு ஒருத்தன் சளைக்காமல் முந்தாமல் ஸ்ட்ரெயிட்டாக போகிறாங்களே. டேய், எவனா ஒருத்தனாவது வழி விடுங்கடா. ஏதோ கட்ட வண்டி ஓட்டுற மாதிரி ஓட்டுறாங்க. நம்ம இப்போ திண்டுக்கல் பைபாஸ்லேருந்து திண்டுக்கல் ஊருக்குள்ளே போக போகிறோம் கைஸ். இதுதான் நம்ம திண்டுக்கல் டோல்கேட்டு. டோல்கேட் தாண்டி நம்ம சிட்டிக்குள்ளே போவோம். திண்டுக்கல் மாநகராட்சி தங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம திண்டுக்கல் சிட்டி என்ட்ராயிட்டோம் நண்பர்களே. யாரெல்லாம் திண்டுக்கல்ல இருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
பரவாயில்லையே, நம்மளே எங்கேயும் மோதாமல் இவ்வளோ தூரம் வந்துட்டோமே. திண்டுக்கல் வரைக்கும் 100% வந்துட்டோமே. 100% டேமேஜ்லேயே இருக்கே. பரவாயில்லையே, எங்கேயும் மோதாமல் வந்துட்டோம், ஸ்பீடாக வந்துட்டோம். பரவாயில்லையே. திண்டுக்கல் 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 இறங்குங்களா வாங்க. திண்டுக்கல் இறங்குங்களா ஏஞ்சி வாங்க சார். திண்டுக்கல் திண்டுக்கல் இறங்குங்களா இறங்கிக்கோங்க. திண்டுக்கல், பெரியகுளம், தேனி, கம்பம், தேனி கம்பம் குமுளி மட்டும் ஏறுங்க. பெரியகுளம், தேனி, கம்பம், குமுளி, பெரியகுளம், தேனி, கம்பம், குமுளி, பெரியகுளம், தேனி, கம்பம், குமுளி, குமுளி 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 குமுளி, தேனி, கம்பம், குமுளி, பெரியகுளம், தேனி, கம்பம், குமுளி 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 குமுளி, பெரியகுளம், தேனி, கம்பம், குமுளி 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 குமுளி. போகலாம் கைஸ். நம்ம இப்போ திண்டுக்கல்ல ஆள் ஏற்றிட்டு நம்ம இப்போ அடுத்த ஸ்டாப் வந்து பார்த்திங்கன்னா பெரியகுளம். இப்போ திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வெளியே போயிட்டுருக்கோம். அதான் நான் இவ்வளோ நேரம் எங்கடா இடிக்காமல் வந்துட்டு இருந்தோமேன்னு நினச்சேன், இடிச்சிட்டேன். சரி, ஒரு திருஷ்டிக்கு எங்கனையாவது இடிக்கணும்ல, அப்போ தான் கைஸ் நம்ம வீடியோவில் இருக்கிற திருஷ்டியும் போகும். வீடியோ பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் ஆல்ரெடி பண்ணியிருக்கவங்க ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணால் தான் இந்த யூடியூப்காரன் நம்மளோட வீடியோவை எல்லாருக்கும் சஜஸ்ட் பண்ணுவான். ஸோ பார்க்குற எல்லா நண்பர்களும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை தட்டி விட்ருங்க.
ஓகே நண்பர்களே, நம்ம இதோட அந்த வீடியோவை நம்ம எண்ட் பண்ணிக்கிறோம். இப்போ நம்ம திண்டுக்கல் சிட்டிலேருந்து வெளியே வந்திருக்கோம். அடுத்த வீடியோவில் நம்ம திண்டுக்கல்லேருந்து பெரியகுளம், பெரியகுளம்லேருந்து தேனி, கம்பம், குமுளி போகிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்த எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் என்னோடய மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா நல்ல நண்பர்களுக்கும் என்னோட நன்றிகள். இதோட நான் இந்த வீடியோவை எண்ட் பண்ணிக்கிறேன். நான் உங்கள் பைசுல் ரஹ்மான். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது baisul gaming. நம்ம அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம், tata, bye bye, take care.